ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TET paper 1 and 2க்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மார்க் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 75 உங்களுக்கு வந்து குவாலிஃபைங் மார்க்னால் 74ல் இருக்காங்க. அதே மாதிரி இப்போது எஸ்சி எஸ்டிக்கு வந்து 60 குவாலிஃபைங் மார்க் அப்படின்னா 59ல் இருக்காங்க. இப்போது நம்ம ஜென்ரல் கேட்டகரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 90, 88, 89லாம் இருக்காங்க. இப்போ இந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க் கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து not qualify வருது இல்லையா? இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நான் பார்க்க போகிறேன். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் சார் இந்த மாதிரி நான் வந்து 74 ஒரு மார்க்கில் நான் வந்து ஃபெயிலு, மறுபடியும் என்னால் ரீவேல்யூவேஷன் போட முடியுமா அப்படின்றது கேட்டாங்க. ஓகேவா? நம்ம ஆறு இப்போ நம்முடைய இந்த TRB board இருக்கு இல்லையா, TRB போர்டை பொறுத்த வரைக்கும் ரீவேல்யூவேஷன் வந்து போட முடியாதுங்க. ஆனால் ரீடோட்டலிங் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்கலாம். ஓகேவா? எப்படி கேட்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்க் 73, நான் வந்து ரீவேல்யூவேஷன் போடலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரீவேல்யூவேஷன் போட முடியாது. இங்கே நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோ அப்படின்றத கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதில் உங்களுக்கு இந்த ரீவேல்யூவேஷன் இல்லாமல் வேறு என்ன ரீடோட்டலிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது மட்டும்தான் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எப்படி போட போகிறோம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகேவா? வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா தெரியும். ஓகே, இந்த மாதிரி ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் இருக்கவங்க மட்டும்தான் இதை நம்ம ட்ரை பண்ண முடியும். எல்லாரும் ட்ரை பண்ணலாமானா பண்ணிக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. பட் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தான் இது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த TRB இருக்கு இல்லையா, TRB போர்டோடைய TN TET paper 1 2 எழுதிருப்பீங்க இல்லையா, உங்களுடைய OMR sheet பார்க்கலாங்க. ஏன்னா உங்களுடைய OMR ஷீட்டில் கரெக்டாக உங்களுக்கு டோட்டல் போட்டிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதோட நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆன்சர் கீயும் கேட்டு வாங்கலாம். ஓகேவா? இதில் எல்லாமே உங்களுக்கு நகல் அப்படின்றது கொடுக்கப்படும். இப்போ இந்த RTI எப்படி போடலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு RTI மனுவில் ஃப்ரம், ஓகேவா, உங்களுடைய முழு பெயர், தெரு, வீட்டு எண்ணு, ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பகுதி, நகரம், வட்டம், அதுக்கப்புறம் பின்கோடு, மொபைல் நம்பர், இது எல்லாமே முக்கியமாக இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம RTI தகவல் கேட்குறோம், தகவல் அறியும் உரிமை சட்டம் படி ஒரு தகவல் கேட்குறோம் அப்படின்னா நமக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, தகவல் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் யாருக்கு சார் இந்த தகவலை வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொது தகவல் அலுவலர் அல்லது பொது தகவல் அதிகாரி அப்படின்ற ஒருத்தர் இருப்பாருங்க. எந்த அரசு அலுவலகமாக எடுத்துக்கிட்டாலும் ஓகேவா, RTI சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 அடிப்படையில் உங்களுக்கு பொது தகவல் அதிகாரி அப்படின்ற ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க.
பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இப்போ இந்த PIO இருக்காங்க இல்லையா, பொது தகவல் அலுவலர், அவருக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தகவல் கோர்ற விண்ணப்பத்தை கொடுக்க போகிறோம். இது எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும்னா ஆசிரியர் தேர்வு வாரியம், டீச்சர் ரிக்ரூட்மெண்ட் போர்டு. ஓகேவா? அவங்களுடைய அட்ரஸ் ரொம்ப முக்கியம். ஓகேவா? 4ஆம் மாடி EVK Sampath மாளிகை, கல்லூரி சாலை, சென்னை. இந்த அட்ரஸில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த TRB board அப்படின்றது அமைஞ்சிருக்குங்க. பொருள் என்ன பொருள் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTI act 2005 அடிப்படையில் TN TET paper 2, அதாவது பேப்பர் 1 and 2 தேர்வுக்கான, நீங்கள் பேப்பர் 2 எழுதிருந்தீங்கன்னா 2, 1 எழுதிருந்தீங்கன்னா 1, ஓகேவா? தேர்வுக்கான என்னுடைய OMR answer sheet மற்றும் மதிப்பெண் விவரம் கோருதல் தொடர்பாக. ஓகேவா? ரொம்ப முக்கியமாக இந்த பொருள் தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஏன்னா இதை அடிப்படையாக பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, நமக்கு கொடுப்பாங்க. மதிப்பிற்குரிய ஐயா, நான் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB board நடத்திய TN TET paper 2 தேர்வில் கலந்து கொண்டேன். RTI act 2005 தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி கீழ்கண்ட தகவல்களை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ நீங்கள் என்னென்ன தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கேட்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ அந்த தகவல் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய OMR ஷீட்டின் நகல் ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க. கேள்வி வாரியாக கொஷின் வாரியாக எனக்கு வழங்கப்பட்ட மதிப்பெண்ணுடைய விவரங்கள் வேண்டும். இறுதியாக வழங்கப்பட்ட மொத்த மதிப்பெண் ஃபைனல் டோட்டல் மார்க்ஸ் என்ன. அடுத்தது மதிப்பீட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட ஃபைனல் ஆன்சர் கீயோடைய நகலும் வேணும். நான் எதுக்காக இந்த நாலுமே கொடுத்துருக்கேன்னா, இந்த நாலுமே தான் உங்களுக்கு அந்த கிரேஸ் மார்க்கு வர்றதுக்கோ அல்லது உங்களுக்கு கூடுதலாக ஏதாவது மதிப்பெண், ஒரு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும். இந்த ஏரியா ரொம்ப முக்கியம். கோரப்படும் தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதை மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. அப்போ உங்கள் OMR ஷீட்டை நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி கேள்வி வாரியாக உங்களுக்கு வழங்கப்பட்ட மதிப்பெண்ணுடைய டீட்டெயிலை கேட்கணும். இறுதியாக வழங்கப்பட்ட மொத்த மதிப்பெண்ணுடைய டீட்டெயிலை கேட்கணும். மதிப்பீட்டிற்கு நீங்கள் என்ன ஃபைனல் ஆன்சர் கீ பயன்படுத்துனீங்க, அந்த ஃபைனல் ஆன்சர் கீ எனக்கு கொடுங்க அப்படின்றது நீங்கள் கேட்கணும். ஓகேவா? அடுத்து தேர்வாளருடைய விவரம், உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய பதிவெண். ஓகேவா? ரொம்ப முக்கியம் இந்த டீட்டெயில் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பெயர், உங்களுடைய பதிவெண், தேர்வு TN TET paper எந்த ஆண்டு நடந்தது, எந்த டேட்டில் நடந்தது, என்ன சப்ஜெக்ட்டு, அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி வாய்ஸ், நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ இந்த மனுவோட என்ன பண்ணணும்னா அஞ்சலக கட்டண வில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, IPO, Indian postal order அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த மனுவோட 10 ரூபாய் அந்த வில்லையை வந்து இணைக்கணும். மேற்கண்ட தகவல்களை வழங்கி உதவுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்னு போட்டுட்டு இப்படிக்கு உங்களுடைய பெயர், முகவரி, மொபைல் எண், தேதி, கையொப்பம். ஓகேங்களா? ஓகே, இதை போட்டுட்டு உங்களுக்கு ரிப்ளை எப்போ வரும் அப்படின்னா உடனே எதிர்பார்க்கக்கூடிய அது RBI சட்டத்தின்படி 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அவங்க பதில் தருவாங்க. அப்படி தரலனா 90 டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மேல்முறையீடு போகலாம். ஓகேவா? நீங்கள் போட்டு 2-3 நாள்லேயே வரும்லாம் கனவு காணக்கூடாது. 30 நாட்களுக்குள்ளே அவங்க தருவாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான ரீசனை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து 75க்கு 74 தான் எடுத்திருக்கேன். ஒரு மார்க் எனக்கு என்ன பண்ணுது அப்படின்னா குறையுது. அப்போ நீங்கள் RTI மூலம் என்ன பண்ணலான்னா இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு ரீடோட்டலிங் தான் ரொம்ப சரியான முடிவாக இருக்கும். ரீவேல்யூவேஷன் அப்படின்றது உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? ரொம்ப முக்கியம். அடுத்தது பாருங்கள், இப்போ உங்களுடைய இந்த இந்தியன் போஸ்டல் ஆர்டர் எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே கேட்டிங்கனாலே உங்களுக்கு தருவாங்க. அது வந்து ஒரு 10 ரூபா தான் இருக்கும். ஓகேவா? RTI ஃபீஸுக்கு இந்த IBO இதை எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். என்ன எழுதணும் இந்த IBOவில் பார்த்தீங்க அப்படின்னா public information officer, teacher recruitment board, Chennai. ஓகேவா? அதுக்கப்புறம் சென்டருடைய டீட்டெயிலு, உங்கள் பெயர், முகவரி இது இருக்கணும். IBO RTI லெட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நம்ம வந்து பண்ணணும். ஓகேவா? அடுத்தது உங்கள் கவர் எப்படி எழுதணும், போஸ்ட் கவர் மேலே என்ன எழுதணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த கவரில் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து என்ன எழுதணும்னா டூ அட்ரஸ் எழுதணுங்க. The public information officer, teacher recruitment board, 4th floor, EVK Sampath Maligai, college road, Chennai. ஓகேவா? இங்கே பாருங்கள், கவருடைய ஃப்ரண்ட் சைடில் இது எழுதணும். கவருடைய பேக் சைடில் உங்களுடைய அந்த அட்ரஸ் டீட்டெயிலாக எழுதணும். ஓகேவா? நீங்கள் எந்த போஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டும் நீங்கள் பண்ணலாம், இல்லை ஸ்பீட் போஸ்ட்டு. ஏன் ரெக்கமெண்ட் படி நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இவ்வளோ தாங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிப்ளை வந்து அப்போ உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா 30 நாட்களில் வரும். TRB ரிப்ளை எப்படி இருக்குன்னா OMR xerox, mark detail, answer key, usually இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா RTI மூலம் மார்க்ஸ் கவுண்டிங் மிஸ்டேக் இருந்தால் ப்ரூஃப் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரீடோட்டலிங், ஓகேவா, ரீப்ரெசன்டேஷன் போட முடியும். ஆன்சரை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, ரீவேல்யூவேஷனும் கிடையாது. இது ரொம்ப முக்கியம். அதனால தான் இங்கே நான் இது கொடுத்துருக்கேன். ஓகே பாருங்கள், இப்போ குவாலிஃபைடு 75, ஆனால் நீங்கள் எடுத்தது 74, கேப் ஒரு மார்க் தான். அப்போ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த ரீடோட்டலிங் அப்படின்றது 100% கரெக்டான ஒரு மூவாக இருக்கும். ஓகேவா? ஆனால் ரொம்ப சான்ஸ் வந்து ஸ்மால் தான். ஏன்னா இது வந்து OMR உங்களுக்கு யார் கரெக்ஷன் பண்ணுறா, மிஷின் தான் கரெக்ஷன் பண்ணுது. அவங்க கொடுத்துருக்க ஆன்சர் கீ வச்சு தான் அது கரெக்ஷன் பண்ணும். அதனால எனக்கு தெரிஞ்சு ஸ்மாலாக இந்த சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்மால் தான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மார்க்கில் போனவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றும் பெருசாக செலவாக போகிறது இல்லை இல்லையா? வேணா ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இது. ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இதுதான் வந்து உங்களுக்கான ஒரே வழி, ரீவேல்யூவேஷன் கிடையாது. ஆனால் ரீடோட்டலிங் பண்ண சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்கலாம். இந்த ஃபார்மேட் தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், அந்த உங்களுடைய அந்த ஒரு மார்க்குக்கான அந்த கேப்பு ஏதாவது ஒரு இதில் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இது கன்ஃபார்மாக ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படின்றத நான் சொல்ல முடியாது. இது ஒரு ஸ்மால் சான்ஸ் தான் அப்படின்றத நான் சொல்லிட்டேன்.